பொதுவாக ஹெர்னியாங்கிறது இன்குனல் ஹெர்னியா, அந்த வயிற்றுல இசவில் வர்ற இடம் தான் ஹெர்னியா பொதுவாக சொல்லுவாங்க. ஒரு பக்கத்தில் வந்த பக்கத்திலே திரும்ப வந்திருக்குன்னா ரெக்கரண்ட் ஹெர்னியா வரலாம், அதே இடத்துல ரெக்கரண்ட் ஆகலாம். அந்த தையல் ஏதாவது விடுபட்டிருந்தனா, தையல் விட்டுருந்தேன்னா அல்லது அதுக்கப்புறம் ரொம்ப வெயிட் போட்டிருந்தா அந்த ப்ரெஷர் தாங்காமல் கூட வரலாம். அது ரெக்கரண்ட் ஹெர்னியா, அது ரிலாப்ஸ் ஆகி வர்றது. அடுத்தது ஒரு பக்கம் பண்ணியிருந்தாருன்னா அடுத்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் அந்த ஹெர்னியா இருக்கு இல்லையா, ஹெர்னியா வரக்கூடிய வாய்ப்பு உள்ள இடங்கள் ரெண்டு பக்கமும் இருக்குது. அடுத்த பக்கம் வரலாம், வந்தால் அதையும் ஆப்ரேஷன் பண்ணிக்க வேண்டியதான். இது சில இடங்களில் அந்த கரெக்டாக அந்த பீபிக் லிகமெண்ட்டுங்கிற அந்த கரெக்டான அந்த அந்த குருத்தெலும்போட தையல் விழுந்தால் தான் அந்த மெஷ் வந்து விலகாது. சில சமயங்கள் அதில் படாமல் மேலட்டால் எடுத்திருந்தாங்கன்னா அது விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, திரும்ப ரெக்கரண்ட் ஹெர்னியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெக்கரண்ட் ஹெர்னியா வந்தோன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்ஜனை வச்சு திரும்ப பண்ணணும், அல்லது லேப்ராஸ்கோப்பியில் பண்ணிக்கிறது நல்லது. உள்பாகத்திலே மெஷ் வச்சு தைச்சிட்டாங்கன்னா அது அதாவது லேப்ராஸ்கோப்பி சர்ஜனை பார்த்து சரி பண்ணிக்கலாம். இப்போ லேப் சர்ஜரி வந்துடுச்சு, லேப்ராஸ்கோப்பியில் ஹெர்னியா ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி, மெஷ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது.